Hello friends, welcome to our channel. இன்றைக்கான வீடியோவில் ஒரு ஃபுல் vlog தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் ஊரில் நடந்த தீமிதி திருவிழாவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்கும், நீங்கள் பக்தியாக பார்ப்பீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஓரளவுக்கு ஸ்பீட் பண்ணாமல் அதில் நடந்த விஷயத்த மீடியமாகவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறையா இருந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வீடியோவை ஓட விட்டுட்டு பாருங்கள். லாஸ்ட்டாக நாங்கள் என்னென்னலாம் வாங்கினோம் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாருமே நல்லபடியாக தீ மிதிச்சிட்டாங்க. ஃபைனலாக தீயை வந்து தண்ணி ஊற்றி அமிச்சிட்டாங்க. அந்த கறியை வந்து நம்ம வீட்டு வாசலில் கட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு கறியை மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அகைன் சுற்றி பார்க்குறதுக்காக கிளம்பியாச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கேம் தான் வந்து ப்ளே பண்ணோம். 10 ருபீஸ்க்கு 3 ரிங் கொடுத்தாங்க. அந்த ரிங் வந்து அந்த பாக்ஸில் எதுலையாவது விழணும், அதில் இருக்க மணியோ இல்லைனா கிஃப்ட்டோ நமக்கு வந்து கிடைக்கும். இந்த கேம் எப்படின்னா நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் சரி போகலாமா வேணாமான்னு தோணுது. அதில் போய் இறங்குனதுக்கப்புறம் அதிலே இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி நம்ம அதிலே அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் நாங்கள் 70-80 ருபீஸ் வந்து அதிலே ஸ்பெண்ட் பண்ணோம். பட் ஃபைனலாக வந்து வின் பண்ணிட்டோம். என் ஹஸ்பண்ட் தான் வந்து அந்த ரிங்கை வந்து போட்டாங்க. நீங்களே பாருங்கள் எப்படின்ட்டு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாங்களும் எப்படியாவது கேமை வின் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அமௌண்ட் கொடுத்து கொடுத்து விளையாட பார்த்தோம். கடைசியில் முடியல. ஃபைனலாக இப்படி தான் எங்களால் வின் பண்ண முடியுது. இந்த டைம் நிறைய கடையும் இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி நிறைய கூட்டமும் இருந்தது. நாங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கினோம். அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணல. பட் இதுக்கே வந்து 500 க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய கடையும் இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேரும் வந்திருந்தாங்க. சரி வாங்க கடை எல்லாத்தையுமே சுற்றி பார்க்கலாம்.
நாங்கள் கடையை சுற்றின சுற்றல எங்கள் வீணுக்குட்டி தூங்கிட்டாங்க. வீட்டில் வந்து அவங்கள போட்டு அப்புறம் லேட் நைட் தான் எழுந்திரிச்சாங்களே. மார்னிங் நான் என்ன வாங்கினேன்னு உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக எடுத்தால் அவங்க தான் வந்து நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டைம் அவங்களுக்கு கிளுகிளுப்புலாம் வாங்கலை, கொஞ்சம் பிரெயின் சம்மந்தப்பட்ட கேமாக வந்து வாங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரிங் வாங்கினோம். அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் வாங்கினோம். பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு, அம்மாவுக்கு, பாப்பாக்கெல்லாம் வாங்கினோம். பாப்பாவுக்கு பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருந்தது, குட்டி வளையலாக இருந்தது. அவங்க தான் காட்டுவேன்னு சொல்லி பிடுங்கி காட்டினாங்க. அப்புறம் நெயில் பாலிஷ் அண்ட் இந்த தர்பூசணி உண்டியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் தர்பூசணிக்கு சீட் வந்து கலர் இல்லாமல் இருந்தது. நான் கலர் பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.